ஆமா, இந்த பிஸாவை வந்து வாங்கி குடுத்துட்டாளுங்க. அதுல இவ்வளோண்டு கொடுத்தாலுவே என்ன டேஸ்டா இருந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்காரர்ட்ட சொன்னேன், எங்க இந்த பிஸான்னு ஒண்ணு வாங்கி கொடுத்தாவ நம்ம பிள்ளைகளை அதைய தின்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கடையில போய் ஆர்டர் கொடுத்தோம். ஒரு 2 மணி நேரம் வச்சு வேக வச்சோம். நம்ம சாப்பிட்ட மாதிரியே பிள்ளைகள் திங்கணும்னு பெரிய வட்டமா வாங்கிட்டு போயிட்டு, நான் வாங்கினது ஆவடியில, எங்க வீடு இருக்கிறது வேப்பம்பட்டுல. நாங்க போறதுக்கே ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த பையன் டியூஷனுக்கு போயிருந்தானு, வர்ற வரைக்கும் இந்த பிஸா வச்சுட்டு அம்மா அம்மான்னு கள்ளத்தை கொஞ்சுவான்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பயல்வ வந்த உடனே பிஸா வாங்கிட்டு வந்திருக்கேன் அம்மா அப்படின்னு உடனே வந்து உட்கார்ந்தானு. இந்த பிஸாவை எடுத்து பிக்கிறதுக்கு இந்த டிவில எல்லாம் காட்டுவாங்க ஐயா, இப்படி பிக்கும் போது ஒரு மாதிரி இழுத்துட்டு வரும்.
ஆமா, பிச்சா விழுகும்.
ஆனா நாங்க எடுக்கும் போது இழுக்கவும் வர மாட்டேங்குது, ஒரு வரட்டி துண்டு மாதிரி ஆயிடுச்சு. இவன் பிஸா தான் கொடுத்தானா இல்ல ஏமாத்திட்டானான்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. எடுத்து கடிச்சோம் ஐயா, சக்க மாதிரி இருந்துச்சு. இந்த பிள்ளைலாம் இப்படி வச்சுட்டு அம்மா நீயே தின்னுமான்னு போயிட்டு என் வீட்டுக்காரர் ஏண்டி 1 கிலோ மட்டன் வாங்கியிருந்தா கூட இப்ப பிள்ளைல ஆசையா தின்றுக்குதை வாங்கி வேஸ்ட் பண்ணலாம். ஒரு வாரம் என் பிரிட்ஜில வச்சு அதை தோசைக்கல்ல டெய்லி ஒவ்வொரு நாள் சூடு பண்ணி சூடு பண்ணி திம்பேன். அதனால வித்தியாச வித்தியாசமா நிறைய பேர் சொல்லுவாங்க, அது நம்மளுக்கு தெரியாது. ஆனா தெரிஞ்ச ஐட்டங்கள்லயே நிறைய நல்லா சாப்பிடக்கூடிய ஐட்டங்கள் இருக்கு. அதுக்கு நம்ம என்னைக்கு ஆனா வித்தியாசமா சாப்பிட்டு பாத்துறோம்.